Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மசாலா பொடி செஞ்சிடலாம். அதுக்கு கடலப்பருப்பு, தனியா, வெந்தயம், உளுந்து, மிளகு, 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூனு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி பொடி பண்ணிடலாம். ஒரு லெமன் சைஸு புளியை ஊற வச்சுருக்கேன். அடுத்து சுண்டக்காய் வந்து எங்கள் செடியிலே இருக்குது, அதனால் பச்சை சுண்டைக்காவே பறிச்சிருக்கேன். காஞ்ச சுண்டைக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் இடிக்காமல் நடுவில் மட்டும் அரிஞ்சு அப்படியே வச்சுருக்கிறேன். முழு சுண்டைக்காயில் நடுவில் மட்டும் கோடை போட்டு அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு சட்டியில் 3 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது கூட 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் சேர்த்து வதக்கி விட்டுலாம். எல்லாமே நல்லா வதங்கினதும் தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கடாயில் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இப்போ இது கூடவே புளியை கரைச்சி சேர்த்துடலாம். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 1.5 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கூடவே 2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூட அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததை வீடியோ எடுக்க மறந்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். இதை பாருங்கள், நல்லா குழம்பு சுண்டி வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.